வணக்கம் ஐடியர் மக்களே. பார்த்தீங்கன்னா நான் நெற்றியில் அணிந்திருப்பது பன்னீர் இலை விபூதி. இது வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நான் போயிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இன்னும் அந்த விபூதி இருக்குது. என்ன ஒரு பளிச்சுன்னு இருக்கு பாருங்களேன். அதுதான் பன்னீர் இலை விபூதியோட மகத்துவம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். தமிழ் புத்தாண்டுக்கு இங்கிலீஷ் புத்தாண்டுலாம் நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, கட்டிப்பிடிச்சி ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, விடிய விடிய கொண்டாட்டத்தில் இருக்கிறீங்க. தமிழ் புத்தாண்டை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்க. தமிழ் புத்தாண்டுலேயும் நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு, தமிழ் கடவுள் முருகன் கோவிலுக்கு போகணும், அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லணும், நீங்களும் வாழ்த்துக்களை வாங்கிக்கணும், வளமாக வாழணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு, வெரி குட் ரெஸ்பான்ஸ். ஆமாம், பார்த்தா அந்த ஷார்ட்ஸு அப்லோட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லாம் பார்த்தா வந்து திடீர்னு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ், அஞ்சு ஐநூறு பேர் ரீச் ஆகிருக்கு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தா ஒரு பத்து நிமிஷத்துல ஆயிரம், அடுத்து ஒரு ப பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துலாம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு, இப்படி போயிட்டே இருக்குது. எனக்கே பெரிய ஆச்சரியம், என்னடா அந்த வீடியோவுக்கு இவ்வளோ பெரிய ரீச் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக நல்ல விஷயத்தை சொன்னால் மக்கள் வந்து அவங்க அவங்க அதை பார்ப்பது மட்டும் இல்லாமல் மற்றவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதையும் விரும்புகிறாங்க. அதுக்காக மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லாம் ஒன்று தாங்கிறீங்களா? ஹாப்பி, மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுதான் ஆனந்தம்ங்கிறது இல்லையா? ஒட்டு மொத்தமாக சொன்னால் ஆனந்தம். ஒரு நம்ம சொன்ன ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து இவ்வளோ தூரம் அதை கவனித்து அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அதை பரப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். ரைட்டுங்களா? இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஜீ தமிழில் ஒரு இசை நிகழ்ச்சி, சரிகமபான்னு ஒரு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி நடக்குது. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாடுற ஒரு மீனவ பெண் நல்லா பாடுது அந்த பொண்ணு, உண்மையிலே பாப்பா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊருக்காரவங்க பூரா மீனவர்கள் அவங்க எல்லாம் வந்து பார்த்து ஸ்டேஜில் ஏறி என்ன அவங்க எல்லாத்தையும் ஜீ தமிழ்காரவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்களாம் ஸ்டேஜில் ஏற்றி அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது, பாராட்டுறது, பரிசு கொடுக்கறது, இது மாதிரிலாம் அப்படி பண்ணி கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம், நல்லது தான். நான் என்ன சொல்கிறேன், இந்த சேனல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சினிமா, நாடகங்கள், இதில் வர்றவங்களை மட்டுமே வந்து பாடகர்கள் இவங்கள தான் மட்டுமே கொண்டாடி இது பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வருத்தம் என்னென்னா, இப்போ எத்தனையோ வீரர்கள் வீராங்கனைகள் சாதிக்கிறவங்க இருக்காங்க. அடுத்தது நல்ல படிப்பாளி பிள்ளைகள் இருக்காங்க.
அவங்களெல்லாம் வந்துட்டு பாராட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு வைங்களேன், அது எத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். எத்தனையோ கண்டுபிடிப்பாளர்கள் இருக்காங்க, கண்டுகொள்ளப்படாத கண்டுபிடிப்பாளர்கள் இருக்காங்க, சாதனையாளர்கள் இருக்காங்க. Other than cinema and entertainment ஃபீல்டை தவிர சொல்கிறேன். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஸ்டேஜில் வச்சு கௌரவப்படுத்தி அவங்களுக்கு பரிசுகள் இதெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தி, அவங்களையும் சந்தோஷப்படுத்தி, பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஆர்வத்தை தூண்டி நம்மளும் இந்த லைன் இந்த லைன்லாம் கூட சாதிக்க முடியும், சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் வரணும். அதுக்காக இது மாதிரி உள்ளவங்கள்லாம் வந்துட்டு திரட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. அதுக்கு உங்களுடைய ஏகோபித்த ஆதரவு வேணும். என்ன, தனி மரம் தோப்பாகாது, நிறைய மரங்கள் இருந்தால் தான் அது தோப்புன்னு ஆகும் இல்லையா? அது மாதிரி ஒரு கை ஓசை எழுப்பாது, பல கைகள் தட்டினா தான் வந்துட்டு அது வந்துட்டு அதிரடி ஓசையாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஏகோபித்த ஆதரவு எனக்கு தேவை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் போடுற வீடியோக்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுறாமல் நீங்கள் வந்து என்னோடய சே நம்ம Goldman யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகணும். சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறதுல கை வச்சு அழுத்தணும். உடனே அதில் வந்து ஒரு பெல் மாதிரி ஒரு படம் வரும். அதில் வந்து அந்த பெல்லை டச் பண்ணிங்கன்னா ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ், நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு உடனே உடனுக்குடன் வரும், நீங்கள் பார்க்க முடியும். அதனால் தயவுசெய்து என்ன, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம், Goldman யூடியூப் சேனலை. இந்த சேனல் வளர்கிறதுக்கு உங்கள் ஒத்துழைப்பு தேவை. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் அப்படின்ற அந்த லெட்டர்ஸில் கையை வச்சு அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான டச் பண்ணி இந்த சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும், உதவியாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து பல வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.